எல்லோருக்கும் வணக்கம். டூசல்டார்ஃப்ல வந்து நமது தோழர்கள் பாரதி அதோட பூமா ரெண்டு பேருமே வந்து புத்தக கண்காட்சி ஒன்றை ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதில் வந்து தமிழ் மரபு அறக்கட்டளையுடைய நூல்களை உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா வரலாறு அப்படிங்கிறது வந்து நம்ம யோசிக்கும் போது ரொம்ப கஷ்டமா இருக்கும். வரலாற்று நூல்கள் ஏன் படிக்கணும், கதை நூல் படிச்சுட்டு போவோமே அப்படின்னு சில பேர் நினைக்கலாம். ஆனால் நமக்கு என்ன ஒரு பிரச்சனை வருதுன்னா, இந்த கதைன்னு வரும்போது அதில் வரலாறு மாறி மாறி திரிக்கப்பட்டுலாம் வருது. ஆக கொஞ்சம் கொஞ்சம் எளிமையாக எப்படி எல்லா பொதுமக்களுமே நீங்கள் வரலாற்று நூல்களை புரிந்து கொள்ளலாங்கிற வகையில தான் தமிழ் மரபு அறக்கட்டளை சில நூல்களை வெளியிட்டிருக்கோம். அதில் 5 நூல்களை மட்டும் உங்களுக்கு நான் இந்த வீடியோவில் விளக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல உள்ளது வரலாற்றில் பொய்கள் அப்படிங்கிற ஒரு நூல். இது வந்து முனைவர் தேமொழி கலிஃபோர்னியாவில் இருக்கிறாங்க, இந்த ஆய்வாளர் எழுதின நூல். இதில் 4 கட்டுரைகள், மிக முக்கியமான கட்டுரைகள் இருக்கின்றன. இப்போ நமக்கு வாட்ஸ்அப்ல எல்லாம் நமக்கு நிறைய செய்திகள் வருது, அதெல்லாம் நம்ம வரலாறுன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆக சில செய்திகள், எந்தெந்த செய்திகள்லாம் வந்து தவறானவை அப்படிங்கிற சான்றுகளோட விளக்குற ஒரு நூலாக இந்த நூல் இருக்கு. அதோட அடுத்தது பார்த்தோம்னாக்க நமக்கு கல்வெட்டில் தேவதாசி அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூல் வந்து பல்வேறு மன்னர்களோட காலகட்டத்தில் கல்வெட்டுகள் எப்படிலாம் வந்து இந்த தேவதாசிகள் தேவரடிகள் பற்றிய செய்திகள்லாம் எழுதப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பற்றி பேராசிரியர், அதாவது அலிகர் பல்கலைக்கழகத்தில் வேலை செய்கிறாங்க அந்த பேராசிரியர் சாந்தினிபி, அவங்களுடைய ஒரு நூல் தான் இது. அதுக்கு அடுத்ததாக ராஜராஜனின் கொடை அப்படிங்கிற ஒரு நூல். இந்த நூலை பற்றி நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஐரோப்பாவில் நம்ம எல்லாம் இருக்கிறோம். அதாவது ராஜராஜன் எழுதிய ஒரு சாசனம், அதாவது ஒரு அவர் எழுதின செப்பேடு, அந்த செப்பேடு இப்போ நெதர்லாண்ட்ஸில் இருக்கிற லைடன் அப்படிங்கிற நகரில் இருக்க பல்கலைக்கழகத்தில் இருக்கு. ஸோ அதை பற்றி பல தகவல்களை மிக எளிமையாக அந்த கதைகளெல்லாம் விரிவாக சொல்லுது. எப்படி நாகப்பட்டினத்தில் வந்து இந்த புத்த விகாரை கட்டப்பட்டது அப்படிங்கிற செய்தியெல்லாம் இந்த நூல் சொல்லுது. இதோட விலையை 4000. இந்த மற்ற 2 நூல்களும் கூட 4, 3 யூரோ தான் நமக்கு விலை. அடுத்ததாக பார்த்தோம்னா கொரியாவில் தமிழ்ச்சுவடுகள் அப்படின்னு பேராசிரியர் கண்ணன் கொரியாவிலே பணியாற்றியவர். அவர் எழுதின ஒரு நூல், மிக எளிமையான ஒரு 140 பக்கத்தில் அமைந்த ஒரு நூல். இதோட விலையும் 4 யூரோ தான். கொரியாவில் இருக்கிற சின்ன சின்ன விஷயங்கள்லாம் எப்படியெல்லாம் தமிழ் தொடர்புகள் இருக்கு அப்படின்னு இந்த நூல் சொல்லுது. அதற்கு அடுத்து பார்த்தோம்னாக்கா தொல்லியல் நோக்கில் தமிழ்நாட்டு கடவுளரும் வழிபாட்டு மரபுகளும் அப்படின்னு மிக தொன்மையான வழிபாடுகள் பற்றி, நடுகல் வழிபாடு, பிறகு வந்து ஐயனார் வழிபாடு, அம்மன் வழிபாடு, அதை பற்றிலாம் இது சொல்ற மாதிரியான ஒரு நூலா இருக்கு. ஆக இந்த 5 நூல்களுமே மிக குறைந்த விலையில 4 யூரோ, 5 யூரோ, 3 யூரோ இந்த விலையில தான் உங்களுக்கு கிடைக்குது. இந்த நூல்களை நீங்க நிச்சயமா பதிவு செய்து கொள்ளுங்க. பதிவு செய்து கொள்வதன் மூலமாக உங்களுக்கு இந்த நூல்களை எல்லாம் ஏற்பாட்டாளர்கள் வந்து உங்களுக்கு நிச்சயமாக கொண்டு வந்து சேர்ப்பார்கள். அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி.